நாடெங்கிலும் தொடர்ச்சியா இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் பச்சிளம் குழந்தைகளுக்கு சிறு சிறு பிள்ளைகளுக்கு நடந்து கொண்டு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம கடத்தி கடத்தி கொண்டு போறது சரியில்லை. ஓரணியில் திரள்வோம், ஓரணியில் திரள்வோம்னு சொல்லிட்டு எதுக்கு திரள்றோம்னு இருக்குல்ல, உடனடியா யார் குற்றவாளியும் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் அதற்காக நாங்கள் போராட வேண்டிய சூழல் உருவாகும். ஒன்றும் கள்ளச்சாராயம் குடிக்கலையே, எப்படி நிவாரணம் கொடுக்கும் இந்த அரசு? சாராய ஆலை அதிபர்கள்ட்ட நீங்க மாந்த நேயம், மனித நேயம், இதெல்லாம் பெண்ணிய உரிமை, சமூக நீதியெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி வரும்? எப்படி வரும்? சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா? சட்டம் யார்கிட்ட இருக்குன்னு இருக்குல்ல, சட்டம் யார்கிட்ட இருக்கு? ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு. அது எப்படி சட்டம் ஒழுங்கா காப்பாற்றும்? முதன் முதலா இந்த குற்றம் நடக்கும் போதே கடும் தண்டனை வந்திருந்தா அதுக்கப்புறம் தொட பயந்திருப்பான். இப்ப அவர் அப்படியே அப்படியே கடத்தி கொண்டே போகும்போது அதை வரவேற்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை எதிர்த்து போராடுவதை, பெண்களுக்காக நீங்க ஏன் போராடலைன்னு கேட்ட என்னை எதிர்த்து போராடுவதை நான் வரவேற்கிறேன். நீங்க எவ்வளவுதான் என்னை எதிர்த்து போராடினாலும் எவ்வளவுதான் கத்தினாலும் உங்களுக்கு அந்த 6 சீட்டு தான், உங்களுக்கு அந்த 6 சீட்டு தான். 90 இடத்துல இருந்து தேஞ்சு இப்போ எதிர்கட்சி இடத்துல இருந்து எங்க இருக்கு கட்சின்னு கேட்கிற அளவுக்கு தேஞ்சிட்டீங்க. புரட்சினா என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க, போராட்டம்னா என்னன்னு கற்றுக் கொடுத்தீங்க. இப்போ எங்க இருக்கீங்க நீங்க? என்னை எதிர்த்து போராடுற நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க. கடைசியா ஐயா கருணாநிதி அவர்கள், அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது 12 சீட்டாவது பெற்றீங்க. இப்ப 6க்கு இருக்கிறீங்க. சரி, என்னை எதிர்த்து பேசி இந்த 6ஐயாவது தக்க வச்சுக்கிறீங்க. தம்பிகள் வந்து அந்த இந்த சிக்கலை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. சமூக நீதி, இந்த சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, முற்போக்கெல்லாம் பேசுகிற இந்த இயக்கங்களினுடைய செயல்பாடுகளை பாருங்க. அரசினுடைய கீழே இயங்குகிற ஒரு திரைப்பட கல்லூரியில பறை என்பது தமிழனுடைய தொன்ம கருவி. அது சாதி பறை எல்லாம் ஆதி பறை, எங்களுடைய அடையாளம். அந்த இசைக்கருவியை ஒரு தீண்டத்தகாத கருவி, அதை நிராகரிக்கணும், புறக்கணிக்கிறது, ஒரு இழி சொல் என்று கருதுவதை எப்படி ஏற்கிறது? உடனடியாக அந்த முதல்வரை பணி நீக்கம் செய்யணும், இந்த திரைப்படத்தை வெளியிட அனுமதிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு அறிக்கை கொடுத்து கோரிக்கை வைப்பேன். நடக்கலைன்னு வச்சுக்கிறேங்க, திரைப்பட கல்லூரியை முற்றுகையிட்டு போராடுவேன். நானே கல்லூரியை திறந்து திரையிடுவேன், திரையரங்கத்தை. பெற்றோர்களை வசதி குறைவா வசதி குறைந்ததெல்லாம் சொல்லக்கூடாது. சிற்றூர்களை கிராமப்புறங்கள் இருக்கிற கல்வி பள்ளிக்கூடங்கள் கல்வித்தின் தரத்தை நீங்க பார்க்கணும். சமச்சீர் கல்வி என்பது பாட புத்தகத்தில் இருக்குது, பாட திட்டத்தில் இருக்குது, பயிற்றுவிக்கிற கல்வி முறையில் இருக்குதாங்கிறதா இங்க கேள்வி. புரியுதா? உங்க கட்சியில் எத்தனை பேர் அத்தனை பேர் இல்லை, நாட்டில் என்ன நிலைமைன்னு தான் நீங்க பேசணும். நீ ஏன் நடந்து போகாம கார்ல போற சீமான், நீ ஏன் கோமணம் கட்டாம பேண்ட் போடுற, இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரும் பேண்ட் போடுறதுக்கு பேசிட்டு இருக்காங்க. சமத்துவத்தை பேசுறேன்னா சம பங்கு கொடுக்கப்பட்டால் தான் சமத்துவம் உருவாகும்னு பேசுறோம். உங்களுக்கு விளங்குதா? விளங்குதா இல்ல மறுபடியும் பேசணுமா? சமத்துவம் எப்படி வரும்? சமத்துவம் நான் பல ஆயிரம் ஆண்டுகளா கல்வி ஐயா இருங்க, பல ஆயிரம் ஆண்டுகள் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்துல வந்திருக்கேன். எங்க சிற்றூர்ல அரணையூருங்கிற கிராமத்துல 5வது பட்டதாரி நான். அப்ப எத்தனை ஆண்டுகளா மறுக்கப்பட்டிருக்கு. எங்க அப்பாவுக்கு கையெழுத்து போட தெரியும், எங்க அம்மாவுக்கு அதுவும் தெரியாது. நாங்க படிச்சு கத்துக் கொடுத்தோம். அந்த குடும்பத்திலிருந்து வந்த மகன் நான் தான் அந்த வழியை பேசணும். புரியுதா? வேற சிவா பேசல, சிவாவுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பேசுனதை அவர் எடுத்து பேசுறார். அன்னைக்கு அவர் பேசும்போது கைதட்டிட்டு இருந்துச்சுல ஒரு மானங்கட்ட சமூகம், அதனால அவர் திருப்பி எடுத்து பேசுறார். இன்னைக்கு திருப்பி கேள்வி கேட்க ஒரு மானமுள்ள சமூகம் கிளர்ந்து எழுகிறதுனால, பிரபாகரன் பிள்ளைகள் கிளர்ச்சி கொண்டு எழுகிறதுனால, தமிழ் இளம் தலைமுறையினர் தன்மானத்தோடு நிமிர்றதுனால இந்த கழகம் வெடிக்குது. அன்னைக்கு என்னைய மாதிரி அங்க ஒரு 2 பேர் உட்கார்ந்துருந்தான்னா, வாயமுடு ஓசியில திருவாரூர்ல வந்த நீ என் தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுக்குறியான்னு கேட்டிருப்பான்.